எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ part two வீடியோங்க. இது நீங்கள் இன்றைக்கி நான் முதல்வன் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த வீடியோட ஆப்டியூடோட Answer key வந்து பார்ட் ஒனில் போட்டிருந்தோம். ஸோ ரயில்வே SSC யோட இந்த English செக்ஷனுக்கு உண்டான இந்த பார்ட் இதில் வந்து நம்ம பார்த்துடலாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அதில் போட்டிருந்தோம். ஸோ இது டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜம்பிள்டு, அதாவது நம்ம வந்து சென்டென்ஸை கொடுத்து அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக அடுக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த சீக்வன்ஸை நீங்கள் கரெக்டாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொஷின்ஸ், இந்த மாதிரி மாடல் கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க இந்த பேப்பரில் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், ரீஅரேஞ்ச் the passage அப்படின்னு சொல்லிட்டு வருங்க. ஸோ இதில் இருபத்தி ஆறாவது கொஷின் கூட ஆன்சர் நம்ம என்ன அப்படின்னு பார்த்துடலாம். So option A, so two three four one, அதாவது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தான் ஃபஸ்ட்டு, மூணாவது ஸ்டேட்மெண்ட் தான் செகண்டு, ஃபோர் வந்து தேர்டு, அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஃபோர்த்து. ஸோ இப்படி ரீஅரேஞ்ச் பண்ணணுங்க. ஸோ இதுதான் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து. டுவெண்ட்டி செவன்த்து பார்த்தோம் அப்படின்னா அதே தான், sentence இந்த paragraph or jumbled order, arrange sentence இந்த correct order for a meaningful and coherent passage அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி செவன்த்தோட ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா option D, so two one four three. So இதுதான் இதோட ஆன்சருங்க. அடுத்து டுவெண்ட்டி எயிட் பார்த்துடலாம். Select the most appropriate option to fill in the blanks அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் அப்ராப்ரியேட் ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. And alloy containing twenty two parts of pure gold and two parts of other metals like silver, zinc or copper is referred to as twenty two dash gold அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு தெரியும், கேரட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நம்ம ஒரு பதட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆன்சர் ஸ்பெல்லிங் வந்து எப்பவுமே பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அது இதுக்கு ஆப்ஷன் வந்து பி. மேக்ஸிமம் இதுக்கு எல்லாருமே கரெக்டாக போட்டிருப்பீங்க, ஆப்ஷன் பி. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது question, select the most appropriate option to fill in the blanks அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. They are talking so dash that the entire class is disturbed அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இருபத்தி ஒன்பதாவது கொஷினுக்கு வந்து loud, so L O U D, loud, சத்தமாக அப்படின்னு தமிழில் வந்து சொல்லுவோம். ஸோ அடுத்து முப்பதாவது கொஷினுங்க, select the most appropriate meaning for the following idiom and phrase. So throw the baby out with the bath water அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடியம், இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு ஃப்ரேஸ் இது. ஸோ இதுக்கு நம்ம வந்து மீனிங் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா option A, to lose valuable ideas or things in your attempt to get rid of what is not wanted. So இதுதாங்க ஆப்ஷன் ஏ. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கொஷின் வந்து பார்த்தலாம். Select the most appropriate meaning for the following idiom phrase. So இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏ பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So something good that isn't recognised initially. So இதுதான் ஆப்ஷன் ஏ தாங்க இதுக்கும் வந்து ஆன்சர். ஸோ முப்பத்தி ஒன்று ஓகே. அடுத்து முப்பத்தி ரெண்டு, so Ravi distributed his property dash his sons equally. So இது வந்து towards his sons and among his sons ரெண்டுமே வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆனால் கரெக்டான ஆன்சர் வந்து அமாங் தாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து questions thirty three to thirty seven வந்து ரீட் the passage carefully. நான் வந்து சொல்லியிருப்பேன் நம்ம சிலபஸ் வீடியோ போடும்போதே. ஸோ இந்த மாதிரி ஒரு பேராகிராஃபில் நம்ம நம்பர்ஸ் கொடுத்துட்டு அந்த இதில் எந்த வேர்டு வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ இதை நம்ம ஒரே ஒரு தடவை மட்டும் வாட்ச் விட்றலாங்க. So love is often thought to be the highest and the most fulfilling emotion that man and woman can dash. So can கண்டம், எக்ஸ்பிரஸ், அட்டாக், கண்டன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாலில் ஏதோ ஒரு வார்த்தை அங்கே அப்ராப்ரேட்டாக இருக்கும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தா express. So option B express, இதுதாங்க ஃபஸ்ட்டு வரக்கூடியது. அடுத்து but it is also thought in also thought of in dash to the various instincts in man. So இதில் பார்த்தோம் அப்படின்னா mention, inspection, position, relation. So இதுக்கான முப்பத்தி நாலாவது கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன் அப்படின்னு சொல்கிறது நாலாவது ஆப்ஷன் தாங்க. அந்த வேர்டு தான் அப்ராப்ரேட்டாக இருக்கும். ஸோ அடுத்து therefore we must thirty fifth dash for the mystical mystical point of view that love is the highest emotion of man and the one emotion that relates man to God அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ்க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரியலைஸ், காம்ப்ரஹென்ஸ், அக்னாலஜஸ் அக்னாலஜஸ் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட்டி ஃபைவ்க்கு realise, so option A realise. அடுத்து தேர்ட்டி சிக்ஸ். ஸோ இதை பார்ப்போம். Love on every plane and the level of life is an expression of God's will working and expressing itself in man's consciousness. To express love or any level is good. இல்லை, to express love on any level is good, but to express it as adoration of God is the dash from இல்லை form of love and brings man into the greatest dash with his inner self. So முப்பத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது சி ஆப்ஷனுங்க, அதாவது ஹையஸ்ட். ஸோ அதாவது to express love on any level is good, but to express it as adoration of God is the highest அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த C option highest form of love and brings man into the greatest. So thirty செவனுக்கு என்ன வரும் அப்படின்னா harmony with the inner self, harmony with his inner self. So இதுதான் ஆன்சருங்க. ஓகே, அடுத்து தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் உங்களுக்கு சினானம்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ தேர்ட்டி எயிட் பார்த்தோம் அப்படின்னா ஸோ ட்ரைவியல், ட்ரிவியல்னு சொல்லுவோம். ஸோ இந்த ட்ரைவியல் இல்லை ட்ரிவியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ட்ரைவியல் அப்படிங்கிறதுல தான் ஒரு முக்கியமான ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. என்ன அப்படின்னா இந்த சினானம் என்ன மீனிங் அப்படின்னா இதுக்கு அன்இம்பார்ட்டண்ட் அப்படின்னு அர்த்தம். அதாவது ரொம்ப முக்கியத்துவமற்ற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு இன்சிக்னிஃபிகண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டும் இருக்குது. இடியாட்டிக், ஸோ ரொம்ப அர்த்தமற்றது, முக்கியமில்லாதது. ஸோ இது ரெண்டுமே கவர் ஆகும். இது ரெண்டில் எது ஆன்சர் அப்படிங்கிறது அவங்க ஆன்சர் கீ விட்டால் நம்ம வந்து நான் சொல்கிறேன், பின் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ரெண்டில் நீங்கள் எது போட்டிருந்தாலும் சேஃபாக தான் இருப்பீங்க. ஏன்னா ரெண்டு மீனிங்கும் வரும். நீங்கள் கூகுளில் பார்த்தா கூட நீங்கள் வந்து பாருங்கள், அன்இம்பார்ட்டண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு அன்சிக்னிஃபிகண்ட் அப்படிங்கிறதும் இல்லை இன்சிக்னிஃபிகண்ட் அப்படிங்கிறதும் வரும். ஸோ இடியாட்டிக் அப்படின்னா சம்திங் ஒரு ஒன்றுமே யூஸ் இல்லாதது, யூஸ்லெஸ், அந்த மாதிரி மீனிங்கும் இதுக்கு வரும். ஸோ அதனால் அவங்க சொல்கிறத பொறுத்து தான். தேர்ட்டி நைன் பார்த்தோம் அப்படின்னா ட்ராங்க்வில். ஸோ ட்ராங்க்வில் அப்படிங்கிறதுக்கு ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலாவது, அதாவது பீஸ்ஃபுல். ட்ராங்க்வில் அப்படின்னா அதோட சினானம் பீஸ்ஃபுல். ஃபார்ட்டி பெரில் பார்த்தோம் அப்படின்னா டேஞ்சர். ஸோ பெரில் அப்படின்னா அதோட சினானம் டேஞ்சர். அடுத்து forty one futile. So futile அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரூட்லெஸ், அதான் ஃபியூட்டைல், ஆப்ஷன் ஏ. ஓகே, அடுத்து ஃபார்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்குமே ஆப்போசிட்ஸுங்க. ஸோ ஆண்டனம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். So forty two contempt. Forty டூக்கு கண்டெம்ட் அப்படின்னா மாக்கரி அப்படிங்கிற வேர்டு தாங்க அதோட எதிர்ச்சொல். ஹேம்பர் அப்படின்னா ஹேம்பர் அப்படிங்கிறதுக்கு ஹிண்டர். ஹேம்பர் ஃபார்ட்டி த்ரீக்கு ஹிண்டர் அப்படிங்கிற வேர்டுங்க ஆப்போசிட். அடுத்து analogous. So analogous, so forty fourth question analogous அப்படின்னா அனாலகஸ் அப்படின்னா டிஸ்சிமிலர் அப்படின்னு மீனிங்க, அதாவது ஆண்டனம். அடுத்து எக்ஸம்ப்ளரி. ஸோ எக்ஸம்ப்ளரி அப்படின்னா option B unsatisfactory. So unsatisfactory, so இதுதான் வந்து ஆப்போசிட் சினானம், அதாவது இதுதான் ஆன்சர். அடுத்து forty six to forty eight பார்த்தோம் அப்படின்னா someone who studies election and voting statistics. So இவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர். அதே ஃபார்ட்டி செவன் வந்து to separate husk from grain. So ஹஸ்கை வந்து கிரெயின்லேருந்து செப்பரேட் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து இதை ஜிஎஸ்ல படிச்சிருப்பீங்க. இது ஒரு செப்பரேஷன் டெக்னிக்கு, வின்னோவிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ வின்னோ அப்படிங்கிறது அதோட answer. Forty eight someone who is taken as prisoner to fulfil demands. So forty எயிட்டோடது என்ன அப்படின்னா ஹாஸ்டேஜ். ஸோ ஹாஸ்டேஜ் தான் வந்து இதோட answer. Forty nine and fifty என்ன அப்படின்னு பார்க்கும்போது following sentences have been divided into parts. So நீங்கள் வந்து கிராமட்டிக்கல் எரர் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது forty ninth question we has seen that movie before. So இதில் வந்து option A has seen, option B before, option C வந்து that movie, option D we. So இதில் ஏதாச்சும் நீங்கள் வந்து சொல்லணும். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து எனக்கு ஆப்ஷன் ஏ இதுதான் வந்து எனக்கு வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன போட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த இல்லை இதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அதை சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் பார்க்கலாங்க. ஃபிஃப்டி, ஸோ ஃபிஃப்டித் கொஷின் வந்து லாஸ்ட் கொஷின் English செக்ஷனில். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான். It is not worth having the trouble to write to him as he never replies. So இதில் பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டித் கொஷினுக்கு வந்து ஹேவிங் the trouble, so இந்த செக்ஷனில் தான் வந்து தப்பு இருக்குது. ஸோ ஓகே, இதாங்க இதோட ஆன்சர். ஸோ இதோட முடிஞ்சது. அடுத்த செக்ஷன் நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேங்க, பார்க்கலாம்.